2024ஆம் ஆண்டு தருமபுரி புத்தகத் திருவிழாவுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன். தமிழக அரசு மாவட்டந்தோறும் நடத்தும் புத்தகத் திருவிழாக்களின் வரிசையில் தருமபுரியில் வரும் அக்டோபர் 4ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 13ஆம் தேதி வரை தருமபுரி புத்தகத் திருவிழா நடைபெற இருக்கிறது. இத்திருவிழாவை மாண்புமிகு MRK Panneerselvam அவர்கள் தொடங்கி வைக்கிறார். மாவட்ட ஆட்சியர் திருமதி கி சாந்தி அந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கிறார். இந்த ஆண்டு புத்தகத் திருவிழாவை எல்லா தரப்பு மக்களும், குழந்தைகள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு முயற்சிக்கும் மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்பதால் நாம் முக்கியமான முன்னணி பதிப்பாளர்கள், முன்னணி புத்தக விற்பனையாளர்கள் ஆகியோரை பங்கு பெறச் செய்திருக்கிறோம். 60 அரங்குகளில் இந்த விழா நடைபெறப் போகிறது. தருமபுரி மதுராபாய் சுந்தரராஜா திருமண மண்டபத்தில் நடைபெறப் போகிறது. இந்த திருவிழாவில் தமிழகத்தின் முன்னணி ஆளுமைகளை பேச அழைத்திருக்கிறோம். முதல் நாள் நிகழ்வில் தொடக்க விழாவுக்கு பிறகு ஒரு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி. லட்சுமண பெருமாள் குழுவினர் பாஞ்சாலி சபதம் என்ற தலைப்பில் வில்லுப்பாட்டு செய்கிறார்கள். அடுத்த நாள் தருமபுரி மாவட்டத்தின் முன்னணி ஆளுமைகளுக்கு இடம் தருகிற மாதிரி இங்கே நிறைய பேச்சாளர்கள் தருமபுரி மாவட்டம் சேர்ந்தவங்க மாநிலம் பூராவும் போய் பட்டிமன்றங்களில் கலந்துக்கிறாங்க. அவர்களுக்கு வாய்ப்பு தரும் விதமாக ஒரு பட்டிமன்றம், கலை இலக்கியங்கள் பழுது பார்க்கவா பொழுதுபோக்கவா என்ற தலைப்பில் நடுவராக மதுக்கூர் ராமலிங்கம் பங்கேற்கிறார். அதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் அறிந்த கவிஞர் மனுஷ்யபுத்திரன் பேசுகிறார். திங்கட்கிழமை அன்று தாமல் கோ சரவணன் தமிழ் தெய்வ வழிபாடு என்ற தலைப்பில் பேசுகிறார். செவ்வாய்க்கிழமை திரு ஆதவன் தீட்சன்யா தேர்ந்து படி என்ற தலைப்பில் பேசுகிறார். புதன்கிழமை மண்ணில் தெரிகின்ற வானம் என்ற தலைப்பில் சூழலியலாளர் பாமையன் பேசுகிறார். வியாழக்கிழமை மானுடம் வெல்ல கல்வி என்ற தலைப்பில் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு கலந்துகிறார். வெள்ளிக்கிழமை நயம்படு உரை என்ற தலைப்பில் பேராசிரியர் அப்துல் சமது கலந்துகிறார். சனிக்கிழமை நான் எழுதிய கதைகளும் எழுதாத கதைகளும் என்ற தலைப்பில் எழுத்தாளர் இமயம் பேசுகிறார். ஞாயிற்றுக்கிழமை வாசிப்பாற்று படை என்ற தலைப்பில் முனைவர் சுடர்வெளி கலந்துக்கிறாங்க. இப்படி செவிக்கு விருந்தாக இருக்கக்கூடிய மாலை நேர நிகழ்வுகள், பகல் நேரங்களை கல்லூரி மாணவர்கள் அதே போல் பள்ளிக்கூட மாணவர்கள் பங்கேற்கும் கலை நிகழ்ச்சிகள், தருமபுரி மாவட்டத்தின் படைப்பாளர் பதிப்பாளர் சங்கத்தின் நிகழ்ச்சிகள், நூல் அறிமுக நிகழ்வுகள், உரையாடல்கள், இப்படி ஒரு முழுமையான இலக்கிய திருவிழாவாக இந்த 6ஆம் ஆண்டு தருமபுரி புத்தக திருவிழா கொண்டாடப்பட இருக்கிறது. பொதுமக்களையும் மாணவர்களையும் குழந்தைகளையும் வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை Thagadur Puthaga Peravai சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.